ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் தம்ப்லைன் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. தம்ப்லைனில் என் ஹஸ்பண்டோடைய ரெண்டு வருஷத்துக்குடைய செலவு, அதாவது குண்டூசி முதல் நாங்கள் சொந்த வீடு வாங்கின வரைக்கும் உள்ள லிஸ்ட்டெல்லாம் இந்த நோட்டில் இருக்குது. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொன்றையும் எழுதியிருப்போம். நான் செலவு பண்ணது, என் ஹஸ்பண்ட் செலவு பண்ணது எல்லாத்தையுமே இதில் எழுதியிருக்கோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து ரெண்டு வருஷத்துக்குள்ளே சொல்லியிருக்கேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் இந்த ரெண்டு வருஷத்துக்கான நோட்ஸை வந்து நாங்கள் டெய்லியும் செலவு பண்ணக்கூடிய செலவு, பாலாக இருக்கட்டும், தயிராக இருக்கட்டும், இல்லை பெரிய பெரிய பொருளாகவே இருக்கட்டும், ஒரு வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்குகிறோம், கட்டில் வாங்குகிறோம், ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணுறோம், எல்லாத்தையுமே எழுதியிருப்போம். நம்ம ஃபெஸ்டிவலுக்குனா ட்ரெஸ் எடுக்கிறது எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மேரேஜ் ஆச்சு. ஸோ தனியாக வீடு கட்டி நாங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நோட்டு போட்டு எவ்வளோ செலவு எழுதுகிறோம், செலவாகுது, நான் அதிகமாக செலவு பண்ணுறேன்னா இல்லை ஹஸ்பண்ட் அதிகமாக செலவு பண்ணுறாங்களான்னு தெரிஞ்சுக்கணும்ல ரெண்டு பேரில். அதனால் நாங்கள் நோட்டு போட்டு ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம். அதனால் மிஸ் ஆகாது, நம்மளுக்கு காசு எவ்வளோ வரவு வருது எவ்வளோ செலவு வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நாங்கள் நோட்டு போட்டு எழ எழுத ஆரம்பித்தோம். அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இதில் அதிக செலவு பார்த்தீங்கன்னா யாருக்கு இருக்கணும், இந்த நோட்டை பார்த்தாவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த நோட்டில் வந்து எனக்காண்டி தான் என்னுடைய செலவு தான் அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து மேரேஜ் ஆகி ஒரு ரெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா நீர் கட்டி இருந்துச்சு. அந்த நீர் கட்டியை சரி பண்ணுறதுக்கு என் வீட்டு சைடும் சரி, என் ஹஸ்பண்ட் வீட்டு சைடும் சரி, யாருக்கிட்டேயுமே நாங்கள் ஒரு ரூபா கூட கேட்டதே கிடையாது. ஃபுல்லாகவே full and full N husband தான் இதில் வந்து எனக்கு செலவு பண்ணியிருப்பாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தீபாவளிக்குனாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஃபங்க்ஷன் வந்தாலும் சரி, ஆஸ்பத்திரிக்கு தான் எனக்கு மெயினாக செலவு பண்ணியிருப்பாங்க. இப்போ கூட பார்க்கறது பார்த்தீங்கன்னா அதில் கூட எழுதியிருக்கும், உமா ஆஸ்பத்திரின்னு சொல்லிட்டு இவ்வளோ செலவு ரெண்டாயிரம் மூணாயிரம்னு சொல்லி வரிசையாக செலவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம செலவை வந்து குறைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கூடிக்கிட்டே போயிருக்கும். நம்ம ஒரு செலவை குறைச்சி ஒரு செ ஒரு செலவை குறைக்கலாம்னு நினைக்கும் போது இன்னொரு செலவு அதிகமாயிடுது. ஸோ நம்ம எதிர்பார்க்கணுமா கொஞ்சம் இதில் செ செலவு கம்மி பண்ணலான்னு பார்த்தா ஆஸ்பத்திரி செலவு அதிகமாயிரும். அப்போ நினைப்பேன், நம்ம என்னடா இதில் செலவு குறைக்கலான்னு பார்த்தா ஆஸ்பத்திரி செலவு அதிகமாகுதேன்னு தோணும். ஆனால் என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவும் நினைக்கக்கூடாது, நடக்கிறது நடக்கட்டும், சம்பாத்தியம் பண்ணுறது எதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இருபது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் எனக்கு உமா ஆஸ்பத்திரி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூவா. அந்த மாதத்துக்கான செலவே மட்டும் பதினாறாயிரத்தி இரநூறுவா செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து செலவு பண்ணதை month end month end calculation பண்ணி வச்சுருப்பேன். ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னது காய்கறி, வீக்லி வீக்லி காய்கறி வாங்குவேன். அப்புறம் வந்து எங்களுக்கு வந்து புதுசாக ரேஷன் கார்டு வேறு இல்லாமல் இருந்துச்சு. ரேஷன் கார்டு அப்ளை பண்ணேன். அதுக்கு எல்லாமே இப்போ எனக்கு ஆஸ்பத்திரி பார்த்திங்கன்னா அந்த மாதம் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. எப்போது போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி அந்த மாதமே வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவு. நிறைய ஸ்கேனு, நிறைய நீர்க்கட்டி வந்து கரைக்கிறதுக்கு ஹோம் ரெமடியும் பண்ணோம். எதுவுமே ஒர்க் ஆகலை. திருப்பி ஆஸ்பத்திரி தான் போனோம். அந்த மாதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபா செலவாயிருந்துச்சி. திருப்பி ரெண்டாவது மாதம், அதாவது ரெண்டாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அந்த மாதத்துக்கானது பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ஆஸ்பத்திரிக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்கன்னா, திருநெல்வேலி போய் பார்த்தேன் ஆயிரத்தி இரநூறுவா. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஆயிரத்தி இரநூறுவா. திருப்பி அதே மாதம் வந்து இருபத்தி ரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு அப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா திருநெல்வேலியில் போய் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தோம். அந்த மாதம் பார்த்திங்கன்னா எவ்வளோ செலவுனா பதினேழாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா செலவாயிடுச்சு. திருப்பி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கான செலவு பார்த்திங்கன்னா என்ன செலவுலாம் இருக்குது? ஆமாம், இது திருச்செந்தூர் போயிருந்தோம். அப்போது ஆமாம், திருச்செந்தூர்லாம் போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி திருச்செந்தூர் போயிருந்தோம். அப்புறமேட்டு அன்றைக்கி பால், பெட்ரோல், அதான் ஒரு செலவு குறைக்கலான்னு பார்த்தா ஒரு செலவு அதிக அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அந்த மாதத்துக்கான செலவு பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா செலவாயிருந்துச்சி. திருப்பி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு ஆஸ்பத்திரி செலவு மூணாந்தேதி ஒரு ஆயிரத்தி இரநூறுவா ஆயிருக்கு. திருப்பி அஞ்சாந்தேதி ஒரு ஆயிரத்தி இரநூறுவா இருக்குது. அந்த மாதம் வந்து எனக்கு ரெண்டு வாட்டி எதுக்கும் ஸ்கேனோ ஏதோ பண்ண சொன்னாங்க. அதனால் திருப்பி திருப்பி ஆஸ்பத்திரி போக வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி இரநூறுவா செலவு பண்ணியிருந்தாங்க. பின்பக்கம் பார்த்திங்கன்னா என்ன இருக்குன்னா, அந்த மாதம், அதாவது போன மா போன வருஷம் ஏப்ரல் மாதம் அதே மாதிரி தான் செலவுகள் வந்து, ஏன்னா வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டுங்க வருவாங்க சண்டேனா, அப்போ கொஞ்சம் வந்து செலவு வந்து அதிகரிக்க தான் செய்யும். ஸோ அதெல்லாம் வந்து நினைக்காம நாங்கள் வர்றவங்க கெஸ்ட்டுக்கெலாம் பண்ண தான் செஞ்சோம். அந்த மாதம் பார்த்திங்கன்னா திருப்பி வந்து எனக்கு ஆஸ்பத்திரிக்கு வந்து திருப்பி ரெண்டாயிரரூவா செலவு பண்ணாங்க. அதாவது இருபத்தொம்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே செலவு பண்ணியிருந்தாங்க. மந்த்து எண்ட்லேயே ஒரு ரெண்டாயிரரூவா செலவு பண்ணிடுவான் எண்ணி செலவு பண்ணியிருந்தாங்க. திருப்பி அஞ்சாவது மாதம் பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரரூவா செலவு பண்ணியிருந்தாங்க. இந்த அஞ்சாவது மாதத்துல தான் எனக்கு வந்து ஆஸ்பத்திரி போனதுக்கு வந்து ஒரு எப்படி கடவுளை வேண்டினது ஒரு நம்பிக்கையான விஷயம் நடந்தது. ரெண்டு வருஷம் கழிச்சு ஃபஸ்ட்டே நின்றுச்சு. கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷத்துலேயே கன்சீவ் ஆனேன். பட் ஐம்பத்தி ரெண்டு நாள்லேயே நேச்சுரலாக வந்து அபார்ஷன் ஆகிட்டு. ஸோ நான் அப்பையும் மனம் தளராமல் கண்டினியூவாக ஆஸ்பத்திரி போய்க்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் திருப்பி போக போக எனக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கண்டினியூவாக போய்க்கிட்டே இருந்தேன், விடாமுயற்சி இல்லாமல். கொஞ்சம் வெயிட் லாஸ் மட்டும் பண்ண சொன்னாங்க, அவ்வளோதான். அது மட்டும் தான் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த மாதம் அஞ்சாவது மாதத்துக்கு பார்த்திங்கன்னா செலவு பதினாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. இந்த மாதம் வந்து அதான் மே மாதம் எனக்கு மந்த், அதாவது மே மாதம் வந்து ஆமாம், இந்த மாதம் ஃபுல்லாக செலவு பண்ணேன். திருப்பி ஜூன் மாதம், இந்த மந்த் தான் வந்து எனக்கு பேபி கன்ஃபார்ம் ஆன மாதம். ஆஸ்பத்திரிக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆமாம், இன்றைக்கி தான் நான் கன்ஃபார்ம் பண்ணிருக்கேன். அதனால் ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன். அப்போ வந்து நைன் ஹண்ட்ரட் எனக்கு செலவாச்சு. கரெக்டாக பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இந்த மெமரிஸ்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் எப்படி சொல்கிறதுனா, நம்ம மறந்தாலும் கூட நோட்டில் எழுதி வச்சு, ஆ நம்ம இன்றைக்கி போய் ஆஸ்பத்திரியில் செக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தோணுது. அப்புறம் நம்ம சிலிண்டர் எப்போ புக் பண்ணியிருக்கோம் டக்குன்னு வந்து நம்மளுக்கு தோணாது. அப்புறம் டக்குன்னு நம்ம நோட்டில் எழுதியிருக்கும்போது இதை பார்க்கும்போது ஒரு டக்கு டக்குன்னு ஒரு ஐடியா கிடைக்குது. இது ஃபுல்லாக முடிஞ்சுதான். அந்த மாதமே எனக்கு ஆஸ்பத்திரி வந்து டூ டைம்ஸ் கூப்பிட்டு போயிருந்தாங்க. அதாவது ஜூன் மாதம் ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸில் பார்த்தோம். திருப்பி ஒரு ஃப ப டென் டேஸ் கழித்து வர சொன்னாங்க. அப்பையும் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போயிட்டு வந்தாங்க. அந்த மாதம் செலவு பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா செலவாயிருந்துச்சு. திருப்பி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம். ஸோ மா ஃபஸ்ட்டு மாதம் முடிஞ்சுதா, அடுத்து ஜூலை மாதம் அதுக்கான செலவு பார்த்திங்கன்னா திருப்பியும் அப்படி தான். ஹஸ்பண்ட் வந்து எனக்கு வந்து கன்சீவ் ஆனதுலேருந்து ப்ரைவேட்லேயே எனக்கு நான் பார்த்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வந்து ஸ்கேன் கிடையாது, ஸோ நீங்கள் வந்து வெளியே தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பையும் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போய் அந்த மாதம் அதை ஏழாவது மாதம் ஒரு ஆயிரத்தி எழுபத்தெட்டு ரூபா செலவு பண்ணி திருப்பி ஸ்கேன் எடுக்க என்னை கூப்பிட்டு போனாங்க. ஃபஸ்ட்டு சூப்பர் ஸ்கேன் எடுக்க கூப்பிட்டு போனாங்க. அதாவது பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன சூப்பர் ஸ்கேன் எடுக்க கூப்பிட்டு போனாங்க. அப்போ செலவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரரூவா செலவாயிட்டு. அதான் ஒரு மாதத்துக்கு ரெ டூ டைம் த்ரீ டைம்ஸ் ஆச்சு ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. சூப்பர் ஸ்கேன் எடுக்க ஆயிரரூவா செலவாயிடுச்சு. இந்த மாதத்துக்கான எண்டில் மொத்தமாக செலவு எவ்வளோ ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய என்ன என்ன நல்லா ஒரு நல்ல ஃபுட்டாக எடுத்துக்கிடணும்ல. இது full and full N husband செலவு தான். வேறு யார்ட்டையும் என் வீட்டு சைடோ சரி அவங்க வீட்டு சைடோ சரி யாருக்கிட்டேயுமே ஒரு ரூபா கேட்கவே இல்லை. நாங்களே தான் எல்லாம் பார்த்து சமாளித்தோம். அதுக்கப்புறம் இருபத்தஞ்சி ஏழு இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஏழாவது மாதம் ஜூன் மாதம் எங்களுக்கு வந்து செலவே கொஞ்சம் அதிகமாச்சு. எவ்வளோ டோட்டலாக ஆச்சுன்னா இருபத்தோராயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா செலவாயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எட்டாவது மாதம், இந்த மாதம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைடு வந்து நிறையா திருவிழாக்கள் நடக்கும். அப்போ வந்து வரி வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் போடுவாங்க. எங்களுக்கு ரெண்டு கோயிலுக்கு வந்து நாங்கள் வரி கொடுக்கணும். நாங்கள் பத்ராளியம்மன் கோயிலுக்கு வந்து வரி கொடுக்கணும். அப்போ எங்களுக்கு கோயில் வரியே அது வேறு ஒரு எக்ஸ்ட்ரா செலவானுச்சு. நான் கன்சீவாகவும் இருந்தேன், அது வேறு எக்ஸ்ட்ரா செலவு, எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணிகிட்டே வந்தேன். அப்பையும் ஒரு ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க. அப்பையும் ஒரு ஆயிரரூவா செலவு பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த எட்டாவது மாதத்துக்கு செலவு பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எப் எண்பத்தி நாலு ரூபா செலவாயிட்டு. இது போக இடையிலையும் ஃபெஸ்டிவல், விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை அந்த மாதிரி நிறையா வரும்ல, அந்த மாதத்துக்கான செலவு இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு ரூபா செலவாயிட்டு. திருப்பி ஒன்பதாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
அப்பவும் எங்களுக்கு நிறைய ஃபங்க்ஷன் வீடு வந்துச்சு. அப்போ நிறைய கல்யாண வீடு அந்த மாதிரி வைக்கும்போது மொய் வைக்கும்போது அதுக்கு அதிகமாக தனியாக அமௌண்ட் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. அதுக்கு அமௌண்ட்டு செலவு பண்ணோம். அந்த மாதமும் எனக்கு ஆஸ்பத்திரிக்கு கண்டிப்பாக அவங்க செலவு பண்ணியிருப்பாங்க. ஸோ செலவு பண்ண போக மொத்தமாக அந்த ஒன்பதாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்களுடைய செலவு பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா. திருப்பி பத்தாவது மாதம் இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் அந்த மாதத்துக்காக வந்து ஹஸ்பண்ட் வந்து முத்தாரம்மன் சாமிக்கு வந்து மாலை போடுவாங்க. சரி அப்போயாச்சும் நம்ம செலவு கொஞ்சம் கம்மிப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தா, ஆஹா நம்ம ஒரு செலவு நினச்சா அவங்க ஒரு செலவு அதிகமாகும். அப்பையும் ஆஸ்பத்திரிக்கு எனக்கு ஒரு செலவு ஆச்சு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் வீசிங் மாதிரி இருந்துச்சு கன்சீவாக இருக்கும்போது. அப்பையும் ஹஸ்பண்ட் செலவு பண்ணாங்க. அப்பையுமே செலவு பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ரூபா செலவானுச்சு பத்தாவது மாதம். திருப்பி பதினோராவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது கொஞ்சம் தான் எழுதியிருந்தோம். அதுக்கப்புறம் பன்னெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினோராம் மாதம் நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். ஸோ அம்மா வீட்டுக்கும் போயிட்டு வந்திருந்தேன். அதனால் நான் எதுவுமே எக்ஸ்பென்சஸ் எழுதவே இல்லை, ஹஸ்பண்டும் ஃபாலோ பண்ணல. திருப்பி பன்னெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கான செலவு பார்த்திங்கன்னா மொத்தமாக பத்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒரு ரூபா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான வீடியோவை வந்து வீடியோ ரொம்ப லாங்காக போய்கிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான வீடியோ ஃபைவ்க்கான வீடியோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.